உலகெங்கிலும் வாழும் Spiritual Talks Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் ஜோதிடர் குரு வரதராஜ பெருமாள். நம்ம சேனலில் வரக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து குருவுடைய வக்ர பலன்கள் பார்க்க போகிறோம். குரு வந்து வக்ர நிலைக்கு வரப்போகிறார். அதாவது குரு இப்போ வந்து அதிசார பயிற்சியின் மூலியமாக கடகராசிக்குள்ளே இருக்கார். கடகராசியில் இருந்துட்டு இருக்கார். அதிசார நிலை அப்படின்றது வந்து நம்ம ஏற்கனவே நம்ம அதிசார பலன்கள் பார்க்கும்போது சொல்லியிருக்கோம். அதாவது தான் வரக்கூடிய ராசி மண்டலத்துக்கு முன்கூட்டியே வந்துடுறது வந்து அதிசார பயிற்சி. ஸோ அந்த நிலையில் இருந்துட்டு இருக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய உச்ச வீடான கடகராசியில் இருக்கிறார். அதாவது மிதுனத்திலிருந்து அதிசார பயிற்சி அடைஞ்சு கடகராசியில் வந்து இருக்காரு. இப்போ வந்து திரும்ப தன்னுடைய இயல்பு நிலையான மிதுன ராசிக்கு வர வேண்டிய இயல்பு ஸ்தானத்துக்கு வர வேண்டிய நிலைக்கு குரு பகவான் திரும்புகிறார். அதுக்கு பேர் தான் வக்ர நிலை அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ரிவர்ஸில் திரும்ப வந்து மிதுன ராசிக்கு வந்து மிதுன ராசியில் கிட்டத்தட்ட வந்து 119 நாட்கள் இருக்க போகிறார். அதாவது நம்ம நவம்பர் 18ஆம் தேதியில் ஆரம்பிக்கிற அந்த வக்ரம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி மிதுன ராசிக்குள்ளே வந்துடுவார். மிதுன ராசிக்குள்ளே வந்த பின்னாடியுமே வக்ர நிலை தொடர்ந்து, அதாவது நம்ம மார்ச் 2026 மார்ச் மாதம் வரைக்கும் கூட இருக்கு, 17ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. ஆக மொத்தம் 119 நாட்கள் வக்ர நிலையில் குரு பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போறார் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். மிதுன ராசியில இருந்து தன்னுடைய பகை வீடுன்னு சொல்லக்கூடிய மிதுன ராசியிலிருந்து குரு பகவான் என்ன மாதிரியான வக்ர நிலையிலிருந்து என்ன மாதிரியான பலன்களை ஒவ்வொரு ராசிக்காரருக்கும் கொடுக்க போறார் அப்படின்றத பார்க்க போகிறோம். தொடர்ந்து காணொலியை பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். தைரியத்துக்கும் தன்னம்பிக்கையும் விடாமுயற்சிக்கும் அடையாளம் இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்கள். காரணம் ராசிநாதன் செவ்வாய். செவ்வாய் அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா போராட்டகன் காரகன். வந்தால் எந்த பிரச்சனைக்கும் போக மாட்டேன், வந்தால் விட மாட்டேன் அப்படின்ற மாதிரியான ஒரு நபர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் ஆதிபத்திய பலன் யார் கொடுப்பாருன்னா செவ்வாய் தான் கொடுப்பார். அந்த செவ்வாயுடைய ஆதிபத்தியத்தில் பிறந்திருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நம்மளுடைய குரு பகவானுடைய இந்த வக்ர பயிற்சி காலம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். வக்ர பயிற்சி அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக 117 நாட்கள் இருக்க போகுது. அதாவது நவம்பர் 17ஆம் தேதியில் ஆரம்பித்து மார்ச் 29ஆம் தேதி வரைக்கும் அந்த காலம் இருக்க போகுது. ஸோ இந்த வக்ர நிலையில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு யோகரான தனக்காரகனான குரு பகவான் என்ன பலன்கள் கொடுக்க போகிறார் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து இந்த விருச்சிக ராசிக்காரர்களோட பலமே வந்து பார்த்திங்கன்னா தெய்வ பக்தி தான். இவங்க தெய்வ பக்தின்றது இயற்கையாகவே அவங்களுக்குள்ள இன்பில்டாகவே நிறையவே இருக்கும். இவங்க கோயில் கோயிலாக போய் கும்பிட்றாங்க வைக்கிறாங்க, அதெல்லாம் செய்யலைன்னா கூட இறையருள் வந்து அவங்களுக்கு இயற்கையாகவே சிறப்பாகவே இருந்துட்டு தான் இருக்கும். அதே நேரத்தில் தன்னோட கொஞ்சம் கடுமையாக பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. அந்த கோபம்லாம் வந்து நிரந்தரமானதாக இருக்காது.
அந்த நேரத்தில் இருக்கும், அப்புறம் அதை விட்டுரும், மறந்துடுவாங்க. நம்ம இப்படி பேசணுமா அப்படின்றதையும் மறந்துடுவாங்க. அந்த மாதிரி வந்து ஒரு வாக்கு இயல்புகள், பேச்சு இயல்புகள் கொண்டவங்களாக இருக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் உள்ளத்தால் வந்து யாரையுமே வந்து கெடுக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. அந்த நேரத்தில் கோவத்தில் வர வார்த்தைகள் வரதான் செய்யும். அதை தாண்டி யாரும் அழிஞ்சு போகணும், கெட்டு போகணும் அப்படின்ற எண்ணங்கள்லாம் இவங்களுக்கு வரவே வராது. இந்த ஒரு நல்ல பண்பே வந்து அவங்கள வாழ்க்கையில் எப்பயுமே மேலே மேலே உயர்த்தி கொண்டு போயிட்டே தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உதவின்னு கேட்டு வர்றவங்க யாராக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து தன்னால் முடிஞ்ச எல்லாத்தையுமே செய்யக்கூடிய ஒரு மனப்பான்கு கொண்டவங்களாக நம்ம விருச்சிக ராசிக்காரர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி தூய்மை, ஒரு சுத்தம், சுகாதாரம் இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அவங்க கண்ணு முன்னாடி ஒரு தூசி கிடந்துடக்கூடாது, பேப்பர் குப்பை கிடந்துடக்கூடாது, உடனே அதை வந்து க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி அந்த இடத்த அழகாக வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு சுற்றுச்சூழலை பராமரிக்கிறதுல, சுத்தமாக வச்சுக்கிறதுல அதீதமான ஒரு விருப்பம் கொண்டவங்களா அதை ஒரு தன்னோட ஹாபியாகவே வச்சுருப்பாங்க. வீடை சுத்தமாக வச்சுக்கிறது, ஆஃபீஸை சுத்தமாக வச்சுக்கிறது அப்படின்றது அந்த சுத்தம் பண்ணுற அந்த ப்ராசஸ் இருக்குது, அந்த வேலை இருக்குது பார்த்தீங்களா, அதை ரொம்ப ஒரு தன்னோட ஒரு பொழுதுபோக்காகவே வச்சு செய்துக்கிட்டு இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் யாருன்னா அந்த விருச்சிக ராசிக்காரர்கள் தான். இப்படி பல சிறப்பு பண்புகள் கொண்ட இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய தனக்காரகனும் யோகாதிபதியுமான குரு பகவான் நவம்பர் 18ஆம் தேதி வந்து வக்ரநிலை அடைய போகிறாரு. வக்ரநிலை அடைகிறதுனா என்ன விஷயத்தினால அடைகிறாருன்னா, இப்போ அவர் வந்து பார்த்தீங்கன்னா அதிசாரத்தில் கடகராசிக்குள்ளே வந்துட்டார். அதாவது குரு பகவான் வந்து 2026 ஜூன் மாதம் தான் வந்து கடகராசிக்கு வரணும். ஆனால் நம்ம அந்த சூரியனோட சுழற்சி, நம்மளோட பூமியோட சுழற்சி, இந்த அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பார்வையில் பூமியிலேருந்து நம்ம பார்க்குற நம்மளுடைய பார்வையில் அவர் முன்கூட்டியே கடகராசிக்குள்ளே வந்துட்ட மாதிரியான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தும். இதுதான் வந்து அதிசாரம்னு சொல்லுவோம். இதே போல் வந்து அவர் இயல்பு நிலைக்கு அதாவது திரும்ப எங்கேருந்து கடகராசிக்கு வந்தார்னா மிதுன ராசியிலேருந்து கடகராசிக்கு வந்தது தான் அதிசாரம். முன்னோக்கி வேகமாக வந்துட்டார் வர வேண்டிய காலத்துக்கு முன்னதான் அப்படின்றது அதிசாரம். அதே மாதிரி இப்போ திரும்ப இயல்பு நிலையான மிதுன ராசிக்குள்ளே வரணும் இல்லையா, அப்போ ரிவர்ஸில் அவர் வரணும். கடகராசிலேருந்து ரிவர்ஸில் வந்தால் தான் மிதுன ராசிக்கு வர முடியும். இதுக்கு பேர் தான், ரிவர்ஸில் வர்றதுக்கு பேர் தான் வக்ரம் அப்படின்றது நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த வக்ரம் நிலை அப்படின்றது வந்து கிட்டத்தட்ட 119 நாட்கள் வந்து தொடரப்போகுது. ஸோ அந்த நாட்களில் என்ன மாதிரி பலன் வக்ரம் அதிசாரம் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிலையற்ற தன்மை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஒரு சீராக தன்னுடைய நிலையில் அவர் இல்லாமல் ஆசிலேட்டடாக இருக்கிறது. ஸோ இந்த நிலையில் இருக்கக்கூடிய குரு பகவான் எப்படியான பலன்களை கொடுக்க போகிறார் அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ குரு பகவான் வந்து எந்த நிலையில் இருந்தாலும் வந்து அவர் வந்து உங்களுக்கு மிக சிறந்த நட்பு கிரகம். அதாவது செவ்வாயுடைய ஆதிபத்தியம் பெற்ற விருச்சிக ராசிக்காரர்களுக்கு முழு யோகர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு தான். இவரை தாண்டி உங்களுக்கு நல்லது செய்யக்கூடியவங்களாக நம்ம மித்த யாரையுமே பார்க்க முடியாது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான யோக பலன்களை செய்யக்கூடியவர். என்ன சொல்லணும்னா உங்களோட குலதெய்வத்தை குறிக்கக்கூடியவரே குரு பகவான் தான். உங்களுடைய அஞ்சாம் இடம்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கும் உங்களுடைய குலதெய்வத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானமாகவும் அஞ்சாம் இடமே வர்றதுனால அந்த ஸ்தானத்து அதிபதியான குரு பகவான் உங்களோட குலதெய்வத்தோட அம்சத்திலிருந்து உங்களை வந்து எப்பயுமே காத்து வந்துட்டு இருப்பார். ஸோ அந்த வகையில் குரு பகவான் இப்போ அதிசாரத்திலிருந்து விலகி வக்ரத்தில் பயணம், வக்ர பயணம் அப்படின்றது மிதுன ராசிக்குள்ளே போகிறதுக்கான காலம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதம் இருக்குது. டிசம்பர் மாதம் 18ஆம் தேதி ஆரம்பித்து சாரி நவம்பர் மாதம் 12ஆம் தேதி ஆரம்பித்து டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி வந்து அவர் மிதுனத்துக்குள்ளே வந்துடுவார். இந்த ஒரு மாத காலம் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து வக்ர பயண காலம்னு சொல்லுவோம். இந்த பயணத்தில் இருக்கும் போதுமே கூட வந்து உங்களுக்கு சிறப்பான யோக பலன்கள் தான் கொடுப்பாரு. அதை தாண்டி அவர் வந்து டிசம்பர் மாதத்துக்கு அப்புறம் மிதுன ராசிக்குள்ளே போனதுக்கு பின்னாடி மார்ச் மாதம் வரைக்கும் வக்ர நிலையிலே தொடர போகிறாரு. ஸோ இந்த வக்ர நிலையிலிருந்து அவருடைய பார்வையெல்லாம் எங்கெல்லாம் விழுகுது அப்படின்னு பார்க்கணும். வக்ர நிலையில் எங்கே இருக்காருன்னா 8ஆம் இடத்துல இருக்கார். ஸோ அந்த காலகட்டம் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வக்ர நிலையில் 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மட்டும் நம்ம விருச்சிக ராசிக்காரர்கள் உங்களோட உடல் ஆரோக்கியம் வீண் வம்பு வழக்குகளுக்கு போகாத அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கணும். அதே மாதிரி உங்களுடைய வாக்குறுதிகளை வந்து உங்களால் முடிஞ்சாலுமே கூட யாருக்கும் உறுதியாக கொடுக்காதீங்க. நான் அதை செஞ்சு கொடுக்குறேன், நான் அதை செஞ்சு என்னால் அது முடியும் அப்படின்ற விஷயத்த இந்த ஒரு கொஞ்சம் நாளைக்கு இந்த வக்ர நிவர்த்தி அடைகிற வரைக்கும் நீங்கள் தவிர்த்துக்கிறது நல்லது. அதாவது மார்ச் 17ஆம் தேதி வரைக்கும் அந்த மாதிரி வாக்குறுதிகள் யாருக்கும் கொடுக்காதீங்க. ஏன்னா கொடுத்தா உங்களை நிறைவேற்ற முடியாமல் போய் அதனால நீங்கள் வீண் பழிக்கும் அவப்பெயருக்கும் ஆளாக வேண்டிய வரும். நல்ல எண்ணத்தில் ஒரு விஷயத்த சொல்லி அதை செய்ய முடியாமல் போய் அதனால வந்து உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகளும் சங்கடங்களும் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. காரணம் என்னென்னா உங்களோட வாக்குஸ்தானத்தை அதிபதியாகவும் குரு பகவான் வந்து அவர் வக்ர நிலையில் இருக்காருன்ற போது ஒரு நேரம் ஒரு பேச்சு, இன்னொரு நேரம் இன்னொரு பேச்சு பேசுகிறீங்கன்ற ஒரு கெட்ட பேர் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர்த்துக்கிறதுக்கு வார்த்தைகளை கவனமாக கையாளுங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துல இருந்து இருக்கக்கூடிய அந்த வக்ர நிலையில் உடல் ஆரோக்கியம் மற்றும் உங்களோட சொல்வாக்கு இதெல்லாம் சொல்லியிருந்தேன். ஸோ இதில் கவனமாக வச்சுக்கோங்க. மித்தபடி பெரிய தொந்தரவுகள் ஒன்றும் கொடுக்க மாட்டார். என்ன சொல்லணும்னா உங்களுக்கு வந்து உங்கள் குடும்பத்தில் சுப விரயங்கள், நல்ல ஒரு யோக பலன்கள்லாம் நடக்கிறதுக்கான வீடு மனை வாங்குறது, திருமணம் நடக்கிறது போன்ற புது தொழில் துவங்குறது, இந்த மாதிரி பல யோக பலன்களை வந்து குரு கொடுக்க போகிறார். காரணம் என்னென்னா அவர் வந்து உங்கள் ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்துக்கும் பார்வை கொடுக்குறார். விரயஸ்தானமானது சுக்கிரனோட வீடு துலா ராசி. துலா ராசிக்கு குருவுடைய பார்வை கிடைக்குது அப்படின்றது ஒரு சிறந்த யோகம் தான். ஸோ அந்த வகையில் வந்து உங்களுக்கு சுப விரயம் பண்ணணும் அப்படின்னா நமக்கு கையில் இருப்பு இருக்கணும் இல்லையா? அந்த அளவுக்கு உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றத்தை குரு பகவான் கண்டிப்பான முறையில் கொடுப்பார் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு அடுத்ததாக உங்கள் ராசிக்கு அர்த்தாஷ்டம நிலையில் வாக்கிய கணிதப்படி சனி பகவான் கும்பராசிலையும் அவரோட சேர்ந்து ராகுவும் இருந்துட்டு இருக்காங்க. சனி மட்டுமே அர்த்தாஷ்டம சனியே தொந்தரவுகள் அதிகமாக கொடுக்கும். அதை தாண்டி ராகுவும் அங்கே இருக்காரு. 2 அசுபகிரகங்கள் வந்து அர்த்தாஷ்டம ஸ்தானத்தில் இருக்காங்க, அதாவது 4ஆம் இடத்துல இருக்காங்க கும்பராசியில். ஸோ இவங்களுக்குமே குருவுடைய பார்வை மிதுன ராசிக்கு வந்த பின்னாடி கிடைக்க போகுது. அப்போ உங்களோட தாயாரோட உடல்நிலை, உங்களோட ஆரோக்கியம், உங்களோட வண்டி வாகன யோகங்கள், சொத்து பத்து விஷயங்கள், இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல விருத்தியும் முன்னேற்றமும் அடைய போகுது அப்படின்றதான் சொல்லலாம். கண்டிப்பான முறையில் இந்த 119 நாட்களில் வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக வச்சுக்கோங்க, ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மித்தபடி யோக பலன்கள் பொருளாதார ரீதியாக எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்ல யோக பலன்கள் தான் குரு கொடுக்க போகிறாரு, வக்ர குரு கொடுக்க போகிறாருன்றதான் உண்மை.
மேலும் குரு பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே வந்து பார்த்தீங்கன்னா அவர் வக்ரத்தில் இருக்காரு, அதிசாரத்தில் இருக்காரு, எந்த நிலையில் வேணால் இருக்கட்டும், அதை பற்றி கவலையப்படாதீங்க. குரு வந்து பார்த்தீங்கன்னா முழு சுபகிரகம். அவருடைய மகத்துவத்தை ஒரு ஜோதிடராக நான் நிறைய உணர்ந்திருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம நிறைய பேரோட ஜாதகங்களை தொடர்ந்து பார்த்து வந்துட்டு இருக்கோம். ஸோ தோஷம் இருக்கும், குரு பார்வை இருக்கிறனால தோஷம் வேலை செய்யாது. உண்மை ஜோதிட சாஸ்திரம் அதான், சித்தநாதர்களும் அதான் சொல்கிறாங்க. குரு பார்த்துட்டா அந்த தோஷத்தை வந்து தோஷமாக எடுத்துக்க வேண்டியதில்லை, அது யோகமாக தான் வேலை செய்யுன்றத சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா செவ்வாய் வந்து செவ்வாய் தோஷம் தான் நம்ம மக்களுக்கு எல்லாத்துக்கும் பெரும்பாலும் தெரிஞ்ச ஒரு விஷயம். செவ்வாய் 2, 4, 7, 8 இருந்தால் தோஷம், 7, 8, 12 இருந்தால் தோஷம். ஸோ அந்த தோஷம் படக்கூடிய ஸ்தானங்களில் செவ்வாய் இருந்தால் அவங்களோட சுபகிரகமான முழு சுபகிரகமான வியாழன் குரு பகவான் சேர்ந்துட்டார் அப்படின்னா அது எந்த இடத்துல இருந்தாலும் தோஷம் இல்லைன்ற மாதிரி ஆகிடும். இப்போ உதாரணத்துக்கு சொன்னால் 12ஆம் இடத்துல இருக்கார் செவ்வாய் அப்படின்னா பஞ்சனை தோஷம் அதை செய்யும். ஸோ அந்த செவ்வாயோட குரு பகவான் சேர்ந்தா மட்டும் இல்லை, அதுக்கு திரிகோண நிலைகளில் செவ்வாய் இருக்கிற இடத்துலேருந்து 5ஆம் இடம், 9ஆம் இடம் அப்படி குருவுடைய பார்வை கிடைக்க மாதிரியான சூழ்நிலை கூட குரு இருந்தாலும் அந்த செவ்வாய் வந்து தோஷம் செய்யாது அப்படின்றது ஜோதிட சாஸ்திரம் சித்தநாதர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அதுதான். ஸோ அந்த அளவுக்கு வந்து இப்போ செவ்வாய் தோஷத்தையே மட்டுப்படுத்தக்கூடிய, அதை யோகமாக மாற்றக்கூடிய அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு கிரகமாக நம்ம சுபகிரகமான குரு இருந்துகிட்டு இருக்காரு. ஸோ அப்படிப்பட்ட இந்த குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எல்லாருக்கும் நல்லவர், எல்லாருக்கும் நல்லது தான் நினைப்பாங்க, நல்லது தான் செய்வாங்கன்ற அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் 12 ராசிக்காரர்களுக்கும் மேஷம் முதல் மீனம் வரையான ராசிக்காரர்கள் அனைவருக்கும் நல்ல பலன்களை தான் கொடுப்பார். அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய பகை கிரகங்களுக்குமே நன்மையை தான் செய்வார். நல்லதை செஞ்சு திருத்துவோம். நம்ம ஐயன் திருவள்ளுவர் சொல்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா, இன்னா செய்தாரே ஒருத்தர் அவர் நானும் நன்மையும் செய்து விடல் அப்படின்ற அடிப்படையில் தன்னோட பகைவர்களுக்கும் தன்னால் கூடுமான வரைக்கும் நல்லதை செஞ்சு அவங்களோட தவறை உணர்த்துவாரே தவிர்த்து நெகட்டிவான பலன்களை கொடுத்து கெடுக்க மாட்டார். அந்த அளவுக்கு வந்து ஒரு சுபத்துவமான கிரகம் தான் நம்மளுடைய குரு பகவான். இவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த 119 நாட்கள் நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த வக்ர காலம் அப்படின்றது. ஸோ இதில் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் நல்ல பலன்களை கொடுப்பார் அப்படின்ற மாதிரி. இதை தாண்டி வக்ரம் மட்டும் நம்ம வச்சு பலன் சொல்லியிருக்கிறோம். இதை தாண்டி கோச்சார கிரகங்களும் நம்ம கணக்கு இருக்குது. முக்கிய கிரகமாக இந்த அரச ஆண்டு கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி, ராகு, அப்புறம் மாத கிரகங்கள் சூரியன், செவ்வாய், சுக்கிரன், இவங்க எல்லாத்தையும் வச்சு நம்ம பலன் பார்க்க வேண்டியது இருக்குது. கோச்சாரம் பார்க்குற அளவுக்கு அதுக்கு ஈக்குவலாக வந்து நம்ம வந்து உங்களோட சுய ஜனன ஜாதகமும் பார்த்து நம்ம பலன் எடுத்துக்கிறது நல்லது. ஜோதிடமே அதுதான். ஜோதிட சாஸ்திரமே வந்து பார்த்திங்கன்னா விதி, மதி, கதி அப்படின்ற 3 நிலைகளில் தான் இயங்குது. இதில் விதி அப்படின்றது வந்து லக்னம், மதி அப்படின்றது வந்து சந்திரன் ராசி, கதி அப்படின்றது சூரியன். இந்த 3 நிலைகளை வச்சு தான் ஒரு ஜாதகத்துக்கான பலன்கள் எடுக்க முடியும். இப்போ நம்ம வீடியோக்களில் நம்ம பார்க்குறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மதி அப்படின்ற சந்திரன் ராசியை வச்சு சொல்லக்கூடிய பலன்கள் தான். அதுபடி பார்த்துருக்கோம். அதுபடி உங்களுக்கு குரு என்னென்ன பலன்கள் கொடுப்பார் அப்படின்றத பார்த்துருக்கோம். மேற்கொண்டு உங்களுடைய இன்னும் கூடுதலான விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறது உங்கள் சுய ஜாதகத்தோட இந்த டிஸ்பிளேல இருக்க எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. முழுமையான உங்களுக்கான எதிர்கால பலன்களை நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். நான் அதுக்கு உதவ தயாராக இருக்கேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியை சந்திப்போம்.